இந்த வீடு தாங்க கிழக்கு பார்த்த வீடு, வடக்கு கிழக்கு corner, 2 bedroom hall kitchen car parking, 1050 சதுரடியில் மதுரை ஒத்தகடை பத்திர ஆஃபீஸ் அருகில் விற்பனைக்கு இருக்குது. கிச்சன் ஃபுல்லாக மாடுலர் கிச்சன், கபோர்டு, வார்ட்ரோப் எல்லாமே போட்டிருக்காங்க. பாத்ரூம் மட்டுமே 3 பாத்ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்துங்க, பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் இது போல் ரெகுலராக அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். Safety gate.